நான் doctor Amuthakumar Ramasamy, Chakra Critical Care மருத்துவமனை, கொளத்தூர், சென்னை. முதலில் வரிசையாக மருத்துவத்துறையை சார்ந்த அறுவை சிகிச்சை இல்லாத நோய்களை பற்றி பார்ப்போம். 1,00,000 வியாதிகள் இருந்தாலும் ஏறக்குறைய 900-லிருந்து 1000 வியாதிக்கு கவர்மெண்ட் இந்த டாப்பிக்கில் போடும்படி பெர்மிஷன் கொடுத்துள்ளது. அதில் முதலில் நாம் அனைவரும் பயப்படும் சர்க்கரை வியாதியை பற்றி அறிவோம். Diabetes. Diabetes என்பது மெயினாக type 1 diabetes, type 2 diabetes. Type 1 என்றால் இன்சுலின் தேவைப்படும், கட்டாயமாக போட வேண்டிய diabetes. Because அதில் பீட்டா செல் என்பது இருந்தும் பயனில்லாமல் இருக்கும். கணையம்தான் நமக்கு பீட்டா செல் மூலமாக இன்சுலினை சுரக்கிறது. டைப் 2 diabetes என்பது முதலில் மாத்திரை கொடுத்தும் சரி பண்ணலாம். ஒரு அளவிற்கு மேலே செல்லும் பொழுது முதல் 6 வாரத்திலிருந்து 8 வாரம் வரையுமாவது நாம் கட்டாயமாக இன்சுலின் போட தேவை இருக்கும். இன்சுலின் போடுவது சர்க்கரை வியாதி என்று மட்டும் நினைக்க வேண்டாம். இரத்த நாளங்கள் செல்லும் இறுதி பகுதி, that is arteriole and venule, அதுதான் முக்கியமாக ஆர்ட்ரியோல். இரத்தத்தினுடைய pH 7.2, சிறிதளவு அல்கலைன் கலந்தது. ஒரு தண்ணியை ஒரு சின்ன டியூபில் ஊற்றுவதற்கும் புனலில் வைத்து ஒரு சின்ன டியூபில் ஊற்றுவதற்கும் ஒரு தண்ணியை சர்க்கரை பாகு ஜீராவை ஊற்றுவதற்கும் உள்ள வித்தியாசம். தண்ணீர் சடசட என்று போய்விடும். ஆனால் இரத்தத்தின் ஜீரா பகு கூட கூட அதனுடைய அடர்த்தி கூடி இரத்தத்தின் சிறு சிறு இரத்த நாளங்கள் செல்வதை தடுக்கும். இது மூளையில் நடந்தால் பக்கவாதம், இருதயத்தில் நடந்தால் மாரடைப்பு, நுரையீரல் நடந்தால் இப்பொழுது கொரோனா வந்தது போல் ஃபைப்ரோசிஸ், லிவரில் வந்தால் அழுகல் ஃபைப்ரோசிஸ், கிட்னியில் வந்தால் கிட்னி கெடுதல், கிட்னியுடைய வடிகட்டி திக்காதல். இப்பொழுது நாம் சர்க்கரை நோயினுடைய அறிகுறிகளை பார்ப்போம். ஒருவர் மிக மிக சோர்வடைந்தாலோ, இல்லையென்றால் அதீதமாக பசி எடுத்தாலோ, இது இல்லையென்றால் பசியே இல்லாமல் இருந்தாலோ, இல்லையென்றால் திடீர் திடீரென்று மயக்கம் வந்தாலோ, திடீரென்று தலைவலி மிக அதிகமாக வந்தாலோ, இல்லை என்றால் கால் நரம்புகள் சதைகள் இழுத்தாலோ, இதுவெல்லாம் சர்க்கரை நோயின் அறிகுறிகள். சர்க்கரை புண் ஒரு அளவிற்கு மேல் ஆகும்போது, சர்க்கரை உடலில் கலந்து கொண்டிருக்கும் பொழுது புண் ஆறினாலும் சர்க்கரை மீது அதிகமாக இருக்கும். ஆறாத புண் என்பது சர்க்கரை நோயின் அறிகுறி. ஆனால் ஆறாத புண் என்பது அதற்கு வரும் நல்ல இரத்த நாளம் அந்த புண்ணுக்கு சப்ளை இல்லை என்றாலே அது ஆறாது. ஸோ அது ஒன்றாவது அறிகுறி தான். இன்னொன்று, அதீதமாக நீர் கழிதல், முக்கியமாக இரவில் அடிக்கடி நீர் செல்லுதல். இல்லை என்றால் இந்த சிறுநீர் வந்து பாத்ரூம் போறதுக்கு முன்னாடியே நமக்கு சொட்டு சொட்டா போயிடும். இதெல்லாம் சர்க்கரை நோயின் அறிகுறிகள்.